இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் விமான சேவை நிறுவனம் நீண்ட தூர விமான பயணங்களை குறைக்க தீர்மானம். சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவில் இரண்டாவது சிறந்த ரயில்வே சேவை வழங்கும் நாடாக புதிய சாதனை. சூரிச்சில் யூதர்கள் மீது தாக்குதல் சம்பவம். தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய சமூகங்களின் சுவிஸ் கூட்டமைப்பு கண்டனம். சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தப்படுவதை தவிர்க்க புகலிட மைய கட்டடத்தில் தங்களை தாங்களே பூட்டிக் கொண்ட தம்பதியினர். சுவிட்சர்லாந்தில் பெண்கள் மீது நடத்தப்படும் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் 16 நாட்களுக்கு பின்பு நிறைவு. சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்படும் EID தொடர்பில் செனட் சபையில் புதிய தீர்மானம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சுவிஸ் விமான சேவை நிறுவனம் 2025ஆம் ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களில் நீண்ட தூர பயணங்களை வரையறுக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. ஐரோப்பா தவிர மற்ற கண்டங்களுக்கு மேற்கொள்ளப்படும் விமானப் பயணங்கள் இந்த வரையறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக சூரிச்சில் இருந்து பாஸ்டன் வரை வாராந்திர விமானப் பயணங்கள் 14இல் இருந்து 12 ஆகவும், புதுடெல்லிக்கு செல்லும் பயணங்கள் 7இல் இருந்து 6 ஆகவும் குறைக்கப்படவுள்ளன. இதற்கு கூடுதலாக துபாய், ஜோஹனஸ்பர்க் மற்றும் ஷாங்காய் போன்ற நகரங்களுக்கு செய்யப்படும் பயணங்களும் குறைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விமானப் பயணங்கள் வரையறுக்கப்படுகின்ற காரணங்கள் குறித்த தகவல்களை சுவிஸ் விமான சேவை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்து உலகின் சிறந்த குடிநீரை வழங்கும் நாடு, சுற்றுலாவுக்கு சிறந்த மாகாணங்களைக் கொண்ட நாடு என பல்வேறு பெருமைகளால் திகழ்கின்றது. இந்நிலையில் ஐரோப்பாவில் இரண்டாவது சிறந்த ரயில்வே சேவையைக் கொண்ட நாடு என்ற புதிய பெருமையும் சுவிட்சர்லாந்துக்கு கிடைத்துள்ளது. இத்தாலியின் ட்ரெனிட்டாலியா ரயில்வே நிறுவனம் ஐரோப்பாவின் சிறந்த ரயில்வே நிறுவனமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சுவிஸ் ஃபெடரல் ரயில்வேஸ் நிறுவனம் அதன் நம்பகத்தன்மை மற்றும் பயணச் சீரமைப்பின் அடிப்படையில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இப்பட்டியலை வெளியிட்ட டிரான்ஸ்போர்ட் அண்ட் என்வாயர்மெண்ட் அமைப்பு பயணச்சீட்டு விலை, சேவை நம்பகத்தன்மை உள்ளிட்ட 27 முக்கியமான அம்சங்களை ஆய்வு செய்ததின் அடிப்படையில் இந்த மதிப்பீட்டை வழங்கியுள்ளது. ஆக சுவிட்சர்லாந்து அதன் தொடர்ந்த தரத்துடன் உலக ரயில்வே சேவைகளில் ஒரு முக்கிய மையமாக திகழ்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் கடந்த வார இறுதியில் யூதர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இஸ்ரேலிய சமூகங்களின் சுவிஸ் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஜொனாதன் குரூட்னர் பல தாக்குதல் வழக்குகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த சம்பவங்களில் சிலர் உடல் ரீதியான தீங்கு விளைவித்ததோடு சிலர் வாய்மொழியாக தாக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கண்டறிவது போலீசாரின் பொறுப்பாகும். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகாரப்பூர்வமாக புகார் அளித்துள்ளனர். சம்பவங்கள் யூத சமூகத்திற்குள் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் யூதர்கள் தங்கள் மதத்தின் அடிப்படையில் குறிவைக்கப்படுவது மிகவும் வேதனையை உண்டாக்குவதாகவும் குரூட்னர் கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், யூத மக்கள் மீதான தாக்குதல்கள் இயல்பாக மாறுவதை நாம் அனுமதிக்க முடியாது என்றும் சமூகத்திலுள்ள அனைவரும் ஒன்றிணைந்து இதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். லோசேனில் ரயில் நிலையம் அருகே 28 வயது ஆணும் 24 வயது பெண்ணும் சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தப்படுவதை தவிர்க்க வவுட் புகலிட வரவேற்பு மையம் எனும் கட்டடத்தின் மூன்றாவது மாடியில் தங்களை தாங்களே பூட்டிக் கொண்ட சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் திங்கட்கிழமை காலையில் நடந்துள்ளது. பாதுகாப்பு கருதி போலீசார் அருகிலுள்ள தெருக்களை மூடினர். மேலும் சம்பவ இடத்தில் ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பயிற்சி பெற்ற பேச்சுவார்த்தை நிபுணர்கள் இருந்தனர். அந்த தம்பதியினர் அச்சம் அடைந்திருந்ததாகவும் மற்றும் அவர்களிடம் கத்திகள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனால் சிறப்பு பதிலளிப்பு குழு அவசரமாக அழைக்கப்பட்டது. அதன்பின் பேச்சுவார்த்தைகள் மிக சீராக நடைபெற்ற பின்னர் காலை 11 மணிக்கு தம்பதியினர் வெளியே வந்தனர். பின்னர் தம்பதியினர் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கையில் 30 போலீசாரும் மற்ற அவசர சேவை அமைப்புகளும் இணைந்து செயல்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு நடக்கும் வன்முறைக்கு எதிரான பிரச்சாரம் 16ஆம் நாளுடன் நேற்று வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளது. இந்த பிரச்சாரத்தில் 300க்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஒன்று சேர்ந்து பல்வேறு நிகழ்வுகளை நடத்தினர். தொடக்க நிகழ்வில் மட்டும் 10,000 பேர் பங்கேற்றனர். அத்துடன் பிரச்சாரத்தின் முக்கிய நோக்கம் பாலின வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே. மேலும் 2023இல் மட்டும் 49,000 பேர் ஆதரவு மையங்களை நாடியுள்ளனர்.
பாதிக்கப்பட்டவர்கள் பலர் தீர்ப்புக்கு பயந்து அல்லது ஆதரவு சேவைகள் இல்லாத காரணத்தால் உதவி கேட்க முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குழுக்கள் ஆதரவு சேவைகள், தொழிலாளர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கான பயிற்சி, சட்ட அதிகாரிகள் மற்றும் ஊடகங்களுக்கு அதிக விழிப்புணர்வு ஆகியவற்றுக்காக கூடுதல் நிதி கோரினர். அத்துடன் பாலின வன்முறைக்கு எதிரான நடவடிக்கைகள் அரசியல் முன்னுரிமையாக மாற வேண்டும் எனவும் பிரச்சாரத்தின் போது வலியுறுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து 2026ஆம் ஆண்டில் மின் அடையாள அட்டை, அதாவது EIDயை அறிமுகப்படுத்தும் திட்டத்தில் ஒரு முக்கிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. நாடாளுமன்றத்தின் மின்னணு அடையாள அமைப்பின் உருவாக்கம் மற்றும் செயல்பாட்டிற்காக 100 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் கடனை ஏற்கனவே ஒப்புதல் அளித்த நிலையில், செனட் சபை சமீபத்தில் நடத்திய இறுதி திருத்தங்கள் EID பயன்பாட்டின் தொடக்க கட்டத்தை விளக்குகின்றன. இது ஃபெடரல் வாலட் எனப்படும் அரசு ஆதரவுடன் உருவாக்கப்படும் பாதுகாப்பான செயலியில் இந்த மின்னணு அடையாள தரவுகள் சேமிக்கப்படும். மேலும் தேவையான பாதுகாப்பு நடைமுறைகளை பூர்த்தி செய்யப்பட்டால் தனியார் செயலிகளும் EID தரவு சேமிப்புக்கு பயன்படுத்த அனுமதிக்கப்படும். இந்த புதிய மின்னணு அடையாளம் சுவிட்சர்லாந்தில் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பாதுகாப்பான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட அடையாள சேவைகளை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.